அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று பத்தொன்பது மாவட்டங்களில் வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கையும் ஒரு சில இடங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை, திருப்பூர், கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மதுரை, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் எனவும் மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை உக்கிரமாக வீசும் எனவும் உள் மாவட்டங்களில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ஏப்ரல் முப்பது, மே ஒன்று ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் மே இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் வருகிற முப்பதாம் தேதி வரை இயல்பை விட வட உள் மாவட்டங்களில் மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ், அதாவது ஐந்து முதல் ஒன்பது ஃபாரன்ஹீட் டிகிரி வரையிலும், உள் மாவட்டங்களில் இரண்டு டிகிரி செல்சியஸ், அதாவது நான்கு ஃபாரன் டிகிரி வரையிலும் வெப்பம் அதிகமாக காணப்படும். அதிகபட்சமாக நூற்றி எட்டு டிகிரி வரை வெயில் பதிவாகக்கூடும். மேலும் வருகிற முப்பதாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை, அடுத்த மாதம் மே ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழையும் பெய்யும். மற்ற இடங்களில் வறண்ட வானிலையே நிலவும். மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை உக்கிரமாகவும் வீசக்கூடும். அதன் பின் உள் மாவட்டங்களில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கோடை மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று வானிலை மையம் மற்றும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.